தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரில் நள்ளிரவில் இளைஞர்கள் பைக் ரேஸ் செல்லும் மற்றும் சாகசங்கள் செய்யும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சீனிவாசன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் சீனிவாசன், இந்த இளைஞர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரில் அதப்பூரிலிருந்து ராஜேந்திர நகர் செல்லும் சாலையில் காலியாக காலியாக உள்ள சாலையில் நேற்று நள்ளிரவில் இளைஞர்கள் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருசக்கர வாகனத்தில் சாகசங்கள் செய்வதும் பைக் ரேஸ் செல்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டனர். பெரும்பாலும் இளைஞர்கள் வார இறுதி நாட்கள் இது போன்ற வார இறுதி நாட்களில் பைக் ரேஸ் செல்வதாக கூறப்படுகிறது. இளைஞர்கள் பைக் ரேஸ் செல்லும் காட்சிகள், பைக் சாகசங்கள் செய்யும் காட்சிகள் அனைத்தும் வீடியோ காட்சிகள் பதிவு செய்து சிலர் சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளனர். தற்போது அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற உயிருக்கு ஆபத்தான நிலையில் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் பைக் ரேஸில் ஈடுபடும் இளைஞர்கள் மீது காவல்துறையினர் கண்காணித்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.